காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிய கண்டிப்பா நாம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா நம்மள எத்தனை பேர் அந்த காலத்தையும் நேரத்தையும் சரியா பயன்படுத்துறோம் சொல்லுங்க? போனது போகட்டும், இனியாவது உங்க வாழ்க்கையில வர ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்க பயனுள்ளதா ஆக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கதையை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? அரசர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த காலம் அது. அங்க பிரசித்தி பெற்ற ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்தோட ஆட்சி பொறுப்பு ராஜ வள்ளலுங்கிற அரசர்கிட்ட இருந்துச்சு. அந்த ராஜ்யத்து மக்கள் இவரை கொடை வள்ளல்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா தான தர்மங்கள் பண்றதுல இவர் பிரசித்தி பெற்ற ஒரு அரசர். இந்த ராஜ்யத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமத்துல சித்தர்களுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில் இருந்துச்சு. வருடத்துக்கு ஒரு முறை அரசர் அந்த கோவிலுக்கு போறது வழக்கம். அப்படிதான் இந்த முறையும் அரசர் அந்த கோவிலுக்கு புறப்பட்டு போனாரு. அப்படி போன அரசர் அந்த கோவிலுக்கு முன்னால உட்கார்ந்திருந்த மூன்று பிச்சைக்காரர்களை பாக்குறாரு. இது என்ன அதிசயம், எல்லா கோவில் வாசல்கள்லயும் தான் இந்த மாதிரி யாசகம் கேட்பவங்க உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா இந்த மூன்று யாசகர்களும் கொஞ்சம் வித்தியாசமானவங்க. அரசர் முதல்ல யாசகம் கேட்டு உட்கார்ந்திருக்கவருக்கு ஒரு சில பொற்காசுகளை தானமா கொடுக்கிறாரு. ஆனா அந்த நபர் அரசர் கொடுத்த பொற்காசுகளை வாங்க மறுக்கிறாரு. அதோட அரசரை பார்த்து, அரசே என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த பொற்காசுகள் எல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நான் வாங்குறது இல்ல, அதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், இதோ இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் நான் இங்க உட்காந்துகிட்டு இருக்கேன், அதனால சாப்பிடுறதுக்கு எனக்கு ஏதாவது உணவு இருந்தா கொடுங்க, நான் சந்தோஷமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அரசருக்கு ஒரே ஆச்சரியம். அட, இவர் என்ன இப்படி சொல்கிறார்? இந்த பொற்காசுகளை வாங்கினால் அவர் பல நாட்களுக்கு உணவு உண்ணலாமே, அதை விட்டுவிட்டு ஒருவேளை உணவை கேட்கிறாரே அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அந்த நபர் கேட்ட மாதிரி கொஞ்சம் உணவுகளை அவருக்கு தானமா கொடுக்கிறாரு. அவரை தொடர்ந்து இன்னொரு யாசகம் கேட்பவரும் உக்காந்துகிட்டு இருக்காரு. அரசர் அவர்கிட்ட போய் உணவு கொடுக்கும் போது அவரோ அரசரை பார்த்து, அரசே என்ன மன்னிச்சுடுங்க, நான் யார்கிட்டையும் இந்த உணவெல்லாம் தானமா வாங்குறது இல்ல, எனக்கு தேவை சில்லறை காசுகள் தான், உங்ககிட்ட ஏதாவது சில்லறைகள் இருந்தா எனக்கு தானமா போடுங்க அப்படின்னு சொன்னதும் அரசரும் தன்கிட்ட இருந்த பொற்காசுகளை அவருக்கு தானமா கொடுக்கிறாரு. இப்போ இவரை தொடர்ந்து மூன்றாவதா ஒரு யாசகம் கேட்பவரும் அங்க உட்கார்ந்து இருந்தாரு. அவர்கிட்ட போன அரசர் தங்க காசுகளை தானமா கொடுக்கும் போது அவர் அந்த பொற்காசுகளை வாங்க மறுக்கிறாரு. அரசே என்ன மன்னிச்சுடுங்க, நான் யாருக்கிட்டையும் உணவையோ சில்லறைகளையோ தானமா வாங்குறதில்ல, அதுக்கு பதிலா உங்ககிட்ட இருக்க நீங்க பயன்படுத்தாத சில பொருட்கள் இருக்கும்ல, அதை மட்டும் முடிஞ்சா எனக்கு தானமா கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்ட அரசரோ, அட இந்த மூவரும் ஒருவருக்கு ஒருவர் முரண்பாடோடு இருக்கிறார்களே, யாசகம் கேட்பதில் கூட இப்பேற்பட்ட கோட்பாடுகளோ அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே தன்னோட சேவகர்களை கூப்பிட்டு அரண்மனையில இருக்கக்கூடிய சில உபயோகமற்ற பொருட்களை எடுத்துட்டு வரும்படி சொல்றாரு. அவர்களும் அரசர் சொன்ன மாதிரியே அந்த பொருட்களை எடுத்துட்டு வந்து அரசர்கிட்ட கொடுக்கறாங்க. அதுல அரசருடைய ஆடை முதல் கொண்டு சில பொருட்கள் இருக்கு. அது அப்படியே அந்த யாசகம் கேட்பவருக்கு தானமா கொடுக்கிறாரு இந்த அரசர். அவரும் மனமகிழ்ச்சியோட அந்த பொருட்களை வாங்கிக்கிறாரு. இந்த மூவரையும் பத்தி அரசர் தன்னோட ராஜ்யத்துல இருந்த மூத்த அமைச்சர்கள்ல ஒருத்தர் கிட்ட சொல்றாரு. அப்போ அந்த அமைச்சரும் அரசரை பார்த்து, ஆமண்ணா, இவர்களை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதில் இரண்டு பேர் மிகவும் சோம்பேறிகள். ஒருவர் உணவை தவிர வேற எதையும் யாசகமாக கேட்பதில்லை. அந்த உணவை சாப்பிடுவதும் அங்கேயே படுத்து உறங்குவதும் தான் இவருடைய தலையாய கடமையாக செயல்படுத்தி வருகிறார். மற்றொருவர் யாரிடமும் எந்த உணவையும் தானமாக வாங்குவதில்லை. அதற்கு பதிலாக தானமாக பல சில்லறைகளை வாங்கி அதை வைத்து தான் விரும்பியதை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் மூன்றாவதாக ஒருவர் இருக்கிறார். அவர் யாசகமாக யாரிடமும் உணவையோ சில்லறைகளையோ வாங்குவதில்லை. மற்றவர் உபயோகிக்காத சில பொருட்களை கேட்டு வாங்கிக் கொள்வார். அதை வைத்து என்ன செய்வார் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த மூவருமே சற்று வித்தியாசமான யாசகர்கள் தான் அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் அரசர்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் போன பிறகு அரசர் மறுபடியும் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அரசருக்கு அந்த மூன்று யாசகர்களுடைய ஞாபகமும் வருது. அந்த மூணு பேருக்கும் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உணவுப் பொருட்கள், சில்லறைகள், அது கூடவே அவர் உபயோகிக்காத சில பொருட்களையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அவர் எதிர்பார்த்த மாதிரியே அந்த யாசகர்களும் அந்த கோவில் வாசல்ல இருந்தாங்க. தான் தானமா கொண்டு வந்த உணவையும் சில்லறைகளையும் அந்த யாசகர்களுக்கு கொடுக்கிறாரு. தான் உபயோகப்படுத்தாத சில பொருட்களை இன்னொருத்தருக்காக எடுத்துட்டு வந்தாரு இல்லையா, அதையெல்லாம் அந்த நபருக்கு கொடுக்கலான்னு முற்படும் போதுதான் அந்த நபர் அங்க இல்லாதது அரசருக்கு தெரிய வருது. தன்னோட சேவகர்களை கூப்பிட்டு அவரை பத்தி அக்கம் பக்கம் விசாரிக்க சொல்றாரு. ஆனா யாருமே கடந்த ஒரு வருட காலமா அவரை இந்த கோவில் வாசல்ல சந்திக்கலங்கிறது தான் பதிலா சொல்றாங்க. மற்ற இரண்டு யாசகர்களுக்கும் அவரை பத்தின செய்தி தெரியல. உடனே அரசர் அங்க இருக்க மற்ற கோவில்களுக்கு தன்னோட சேவகர்களை அனுப்பி அந்த யாசகனை தேடும்படி சொல்றாரு. ஆனா எந்த கோவில் வாசல்கள்லயும் அந்த சேவகன் இல்ல. சரின்னு அரசர் அங்கிருந்து புறப்படும் போது அங்க ஒரு நபர் அரசருடைய பழைய ஆடையை அணிஞ்சபடி வராரு. அதை பார்த்த அரசர், அட, போன வருடம் அந்த யாசகனுக்கு தானமாக கொடுத்த என்னுடைய ஆடையாயிற்றே, இதை இவன் அணிந்து வருகிறானே, ஒருவேளை இவன் தான் அந்த யாசகனாக இருப்பானோ அப்படிங்கிற சந்தேகத்துல அந்த நபரை கூப்பிட்டு அரசர் விசாரிக்கிறாரு. ஏனப்பா சற்று நில், தற்போது நீ உடுத்திருக்கும் ஆடை நான் உனக்காக கொடுத்ததுதானே, நீதானே இதனை என்னிடம் இருந்து தானமாக பெற்றுக்கொண்டாய் அப்படின்னு ஒருவித சந்தேகத்தோடவே கேட்கிறாரு. அரசரை பார்த்த அந்த நபர் நடுநடுங்க, அரசே, இது உங்களுடைய ஆடையா? எனக்கு தெரியாது. நான் பக்கத்து ஊரை சேர்ந்தவன். வியாபார நிமித்தமாக இங்க பல முறை வருவதுண்டு. அப்போது ஒரு முறை இங்கே வந்தபோதுதான் இந்த ஆடையை வாங்கினேன் அப்படின்னு அவனோட பதில கேட்டதும் ராஜவல்லல் அரசருக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. அட, நீ என்ன கூறுகிறாய்? சற்று விரிவாக கூறு. இந்த ஆடையை யாரிடமிருந்து வாங்கினாய்? யார் உனக்கு விற்றது? அப்படின்னு தன்னோட கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போனாரு. அரசே, வியாபார ரீதியாக எனக்கு இந்த ஊரில் ஒரு நபர் அறிமுகமாகினார். அவர் பழைய பொருட்களை விற்பவர். அவரிடம் இருந்துதான் இந்த ஆடையை நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த நபருடைய விலாசத்தையும் சொல்றாரு. அதை கேட்ட அரசர் உடனடியா அந்த விலாசத்துக்கு போய் பாக்குறாரு. அங்க போன அரசர் அந்த கடையில இருந்த நபரை பார்த்து வாயடைச்சு போய் நின்னாரு. அரசரை பார்த்ததும் அந்த நபர் வேகமா ஓடி வந்து, அரசே வாருங்கள், இது என்ன ஆச்சரியம்? சற்றும் உங்களை இங்கு எதிர்பார்க்கவில்லையே. தாங்கள் என்னை தேடி நான் இருக்கும் இடத்திற்கு வந்திருக்கிறீர்களே, எனக்கு மகிழ்ச்சியாகவும் பூரிப்பாகவும் இருக்கிறது அப்படின்னு ரொம்ப உற்சாகத்தோட பேசி முடிக்கிறாரு. அரசரும் இந்த நபர் தான் அந்த மூன்றாவது யாசகன் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. ஏனப்பா, நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இப்போதெல்லாம் அந்த கோவிலுக்கு நீ வருவதில்லையோ அப்படின்னு அரசர் கேட்டதும் அந்த நபர், அரசே, இரண்டு வருடங்களுக்கு முன்பு நான் இந்த ஊரிற்கு பஞ்சம் பிழைக்க வந்திருந்தேன். என்ன செய்வது ஏது செய்வது என்பது எனக்கு தெரியவில்லை. உழைத்துதான் உண்ண வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருந்தேன். ஆனால் விதி யாரை விட்டது? எனக்கு வேலை கொடுக்க யாரும் முன்வரவில்லை. என் விதியை நொந்து கொண்டு அந்த சித்தர் கோவிலின் வாசலில் அமர்ந்திருந்தேன். அப்போது ஒருவர் சில பழைய பொருட்களை இங்கே கொண்டு வந்து போடுவதை பார்த்தேன். அது அவருக்கு வேண்டுமானால் பழையதாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில வேலைப்பாடுகளை செய்தால் அதை மற்றொருவர் பயன்படுத்தலாம் என தோன்றியது. உடனே அந்த பொருட்களை எடுத்து சரி செய்தேன். அதையே எனது தொழிலாக செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் எனக்குள் தோன்றியது. அதனால்தான் அந்த கோவிலின் வாசலிலேயே அமர்ந்து யாசகமாக பழைய பொருட்களை கேட்டு வந்தேன். அப்போதுதான் தாங்கள் அந்த கோவிலுக்கு வருவதை பார்த்தேன். அப்போது தாங்கள் எனக்காக கொடுத்த அந்த பொருட்களை எல்லாம் சில வேலைப்பாடுகளை செய்து புதிது போல் ஆக்கினேன். அதை இங்கிருந்த சந்தையில் கொண்டு வந்து விற்றபோது நல்ல விலைக்கு போனது. அதில் வந்த வருமானத்தை வைத்து பழைய பொருட்களை காசு கொடுத்து வாங்கினேன். பின்பு சில வேலைப்பாடுகள் செய்து அந்த பொருட்களை மறுபடியும் விற்றேன். தற்போது இதுவே எனக்கு ஒரு நல்ல தொழிலாக மாறிவிட்டது அப்படின்னு மகிழ்ச்சியோட சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்ட அரசர் அவரை பாராட்டியபடி அங்கிருந்து கிளம்பி போறாரு. அரண்மனைக்கு வந்த அரசர் அந்த நபரை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. தனக்கு கிடைத்த வாய்ப்புகளையும் நேரத்தையும் யார் ஒருவர் சரியாக பயன்படுத்துகிறாரோ அவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதற்கு உதாரணம் தான் அந்த நபர். தன் உழைப்பையும் அறிவையும் நேரத்தையும் வெகுவாக பயன்படுத்துகிறான். அவனை போன்ற துடிப்புமிக்க நபர்களை காண இயலாது அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே அந்த நபரை தன்னோட அரசவை ஆலோசகனா நியமிக்கிறாரு. இந்த கதை நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுற முக்கியமான இரண்டு விஷயங்களை உணர்த்துது. வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற கட்டத்துல கூட ஒருத்தர் தன்னோட உழைப்பையும் அறிவையும் மட்டுமே மூலதனமா வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதே மாதிரி நேரத்தை சரியா பயன்படுத்த கத்துக்கணும். வாய்ப்புகள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தான் வரும். ஆனா நேரத்தை கடத்தாம சோம்பேறித்தனம் இல்லாம யார் ஒருத்தர் தனக்கு கிடைச்சிருக்க அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துறாங்களோ அவங்களால மட்டும்தான் வெற்றியின் பாதையவே கண்டுபிடிக்க முடியும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த கதை பற்றின கருத்துக்களை மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.